ஹலோ அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஹலோ, பிரதீப் இருக்காரா?
யாருங்கண்ணா? பிரதீப்புங்களா? சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, வண்டி நேற்றுக்கு நின்றுச்சு. நேற்றுலேருந்து கூப்பிட்டே இருக்கேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு கூப்பிட்டா நீங்களும் எடுக்கல, அவருக்கு கூப்பிட்டா காலே போக மாட்டேங்குது.
ஆ சரி சரிங்க.
நேற்று நைட்டு ஒரு கேரளா போயிட்டு வர்றப்போ நின்றுச்சு கேரளாக்குள்ள. ஏதோ ஒரு எமர்ஜென்சி கூப்பிட்டா எடுக்கவும் மாட்டேங்கிறீங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இல்லை பார்க்கலிங்கண்ணா.
என்ன பார்க்கலீங்க? காலையிலேருந்து இப்போ வரையும் பார்க்கலீங்களா?
இன்னைக்கு மார்னிங் தான் ஒர்க்குக்கு வந்தேங்களா, அது மத்தியானத்துக்கு மேலே தான் வந்தோம்.
சரிங்க. அவர் நம்பர் இருக்குங்களா இல்லையா? சர்வீஸ் பர்சன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அது எப்போ பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கு.
அவர் நம்பர் இருக்குங்கண்ணா. அது
இவர் நம்பர் கூப்பிட்டா அவரும் எடுக்கிறது இல்ல.
சர்வீஸ் ஆமாங்கண்ணா. இப்போ கலைவாணன் அந்த அண்ணா வேறு வரணும். ஆ
ஏதோ ஒரு டவுட்டு என்ன எமர்ஜென்சிக்கு ஏதாவது கூப்பிட்டா கூட எடுக்கலைன்னா என்ன சர்வீஸ் என்ன பண்றீங்கன்னு உனக்கு ஒன்றும் புரியல.
இல்லைங்கண்ணா, அவர் எடுப்பார், ஏதாவது மீட்டிங்கில் இருந்திருப்பார்.
சேல்ஸுக்கு மட்டும் இல்லை சார், எப்போ என்ன நேற்று நைட்லேருந்து சேல்ஸ் இது மீட்டிங்ல இருக்காரா? ஆ? இந்த எமர்ஜென்சி கூப்பிடுறா ஒரு வண்டி கொடுத்துருக்கீங்க, சேல்ஸுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே ஒழிய இதுக்கு பின்னாடி வர சர்வீஸுக்கு ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
கரெக்டான ஒரு நம்பர் கொடுக்கணும். ஒரு எமர்ஜென்சி கூப்பிடுற நார்மல் வண்டியா இருந்தா எங்க வேணா விட்டு செய்யலாம். இது எலக்ட்ரிக் வண்டி அப்படிங்கிறப்போ உங்கள்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். என்ன டவுட், ஒரு சின்ன ஒர்க்கா இருக்கும், அது என்னன்னு டவுட் கேட்டா தெரிஞ்சா வண்டி எடுத்து வந்துருவோம். உங்க கேரளாக்குள்ள போய் நின்றுச்சு, அப்ப நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ இப்போ என்னாச்சுங்கண்ணா? வண்டி ரெடி ஆயிடுச்சுங்களா?
வண்டி ரெடி ஆகல, ரெடியா இருந்தா அப்ப உங்களுக்கு திருப்பி கூப்பிட்டுருக்க மாட்டேங்க.
வண்டி அங்கேயே தான் நிற்கிதுங்களா?
ஆமாங்க,
என்னென்னு பிரச்சனைங்கண்ணா வருது? என்னென்னு வருது?
டிஸ்பிளே வருது, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது.
வண்டி மூவ் ஆகலையா?
நைட்டு 7:30 மணிக்கு கேரளால வண்டி பஸ்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை. எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலையா இருக்கும், அது கூப்பிட்டு கிரவுண்டு கிளியர் பண்ணா நம்மளே எடுத்துட்டு வந்துடலாம். அதுவும் கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
ஆ அண்ணா இல்லைங்கண்ணா, பார்க்கல. பார்த்துருந்தா எடுத்துருக்க மாட்டேங்கண்ணா.
இல்ல அவர் நம்பர் அது மட்டும் தான், வேற ஏதாவது நம்பர். அவருக்கு எனக்கு கால் பண்ணா நான் அடுத்த செகண்ட்ல எடுக்கிறேன்ல. இப்ப நீங்க எனக்கு கால் பண்ணீங்க, அடுத்த செகண்ட் நான் எடுத்தேனா இல்லையா?
ஆமாம் அது ஆமாங்க ஆமாங்கண்ணா, எடுத்தீங்க தான்.
அப்ப நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ணணுமா இல்லையா?
அண்ணா இல்லைங்கண்ணா, அவர்
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, நார்மல் வண்டியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஒர்க் ஷாப்கார விட்டு ஏதாவது என்னன்னு பார்க்கலாம்.
ம் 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 அதான் அதாங்க.
இது எலக்ட்ரிக் வண்டியா இருக்கிறப்போ யாருக்குமே எந்த நாலேஜும் கிடையாது.
ம் ம் அதான் அதாங்கண்ணா.
அப்ப நான் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா pollachi showroom தானே கூப்பிட்டு கேட்க முடியும். வேற ஏதாவது சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கீங்களா?
ம் ஆமாங்கண்ணா.
இல்ல வேற தனி சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு கேட்கறேன், எனக்கு டவுட் இல்ல.
இல்லைங்கண்ணா, இங்கே pollachi யில் மட்டும்தாங்கண்ணா சர்வீஸ்லாம் எங்கேயும் இல்லை.
அப்ப உங்களுக்கு தானே கூப்பிட்டு கேட்கணும்.
ம் ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அப்ப நான் உங்கள்ட்ட கேட்கறப்ப நீங்க தானே கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ஆமாங்க.
வண்டி எங்கேயாவது போன பக்கம் நின்று போச்சுன்னு சொன்னா யாரை கூப்பிட முடியும்?
ஓ
யாரை கூப்பிடணும்னு நீங்க சொல்றீங்க? இல்ல அவங்கள கூப்பிடுங்க இவங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க, நான் அவங்கள கூப்பிடுறேன்.
கரெக்டு தாங்கண்ணா. இல்லை, எங்களை தான் கூப்பிடணும் நீங்கள்.
அப்ப நீங்க உங்களுக்கு கூப்பிட்டா நீங்க நைட்டு ஃபேமிலியோட ஒரு பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கிறோம், வண்டி நின்று போச்சு, ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு என்னன்னு கேட்கறதுக்கு வேண்டி கூப்பிடுறோம், அது கரெக்டா பதில் சொல்லணும்ல.
ம்
போனும் எடுக்க மாட்டேங்குது, அவர் நம்பர் காலே போக மாட்டேங்குது, எப்ப கூப்பிட்டாலும் not reachable தான் இருக்காரு.
Not reachable இருக்கிற நம்பரை எதுக்கு கஸ்டமருக்கு கொடுக்கணும்?
டவர் இல்லாமல் இருந்திருக்குமா இருக்குங்கண்ணா. அந்த நம்பர் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டுருக்காரு.
என்னங்க நேற்று நைட்ல இருந்து இப்ப அவர் அங்க இருக்காரா இல்லையா?
யாருங்கண்ணா? பிரதீப்புங்களா?
இருக்காரா இல்லையா பிரதீப்?
கொஞ்சம் வெளியே போயிருக்காருங்கண்ணா.
சரி, அவர் போனே எடுக்கவே இல்லையா? காலையில இருந்து எந்த போன் நம்பரும் வரலையா?
அது தெரியலிங்கண்ணா.
யாராவது தொடர்ந்து கூப்பிட்டே இருந்தா அந்த நம்பரை நாட் ரீச்சபிள்ல போட்டுருவீங்க, இல்ல பிளாக்ல போட்டுருவீங்க.
அப்படியெல்லாம் போட மாட்டேங்கண்ணா.
இல்ல அப்படி போன்ல இல்ல அப்படின்னா எனக்கு ஒரு தடவையா ஒரு நம்பர் போன் பண்ணா அவர் எடுக்கணும்ல.
அப்படி எதுக்குங்கண்ணா போடுறோம்?
அவர் கூப்பிட்ட ஸ்பீட்ல நான் எடுக்கிறேன்னு இல்ல.
அதுங்கண்ணா.
அப்ப நான் நீ எப்ப வண்டி எடுத்து 1.5-2 மாசம் ஆச்சு. 2 மாசத்துல எப்ப கூப்பிட்டாலும் அவர் நம்பருக்கு போக மாட்டேங்குது, not reachable தான் வருது. அப்புறம் என்ன அர்த்தம் அது?
சரி சரி. இப்போ வண்டியில் என்னங்கண்ணா வருது? சிஸ்டம் இஷ்யூன்னு வருதுங்களா இல்லை எப்படிங்க?
வண்டி டிஸ்பிளே எல்லாம் நல்லா வருது, நார்மலா டிஸ்பிளே எல்லாம் நல்லா தான் வருது.
சரிங்கண்ணா.
ஆனா வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது.
மூவ் ஆக மாட்டேங்குதுங்களா?
ஆமா, ஏற்கனவே ஒரு தடவை கம்ப்ளைண்ட்னு சொல்லி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னு சொல்லி நைட் நேரம்
கீ மாடல் தானுங்கண்ணா உங்களுக்கு?
Key model
ஆமாங்க. ஏன் மூவ் ஆக மாட்டேங்குது? நான் கேட்டு உங்களுக்கு கூப்பிட்டுமாங்கண்ணா?
உடனே கூப்பிட சொல்லுங்க, இல்லைன்னா வண்டி கொண்டு போய் பார்த்து எடுக்க சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
சரிங்கண்ணா, கூப்பிட சொல்கிறேன். கூப்பிட சொல்கிறேங்கண்ணா. என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு கேட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
யார் கூப்பிடுவாங்க இப்போ?
என்னங்கண்ணா?
யார் கூப்பிடுவாங்க?
நான் கூப்பிட்றேங்கண்ணா, கேட்டுட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டு கூப்பிட்றேன். ஏன்னா சர்வீஸில் இருந்தேன்னா லீவுங்க, அதனால கேட்டு கூப்பிட்றேன்.
ஒரு அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சேல்ஸுக்கு கொடுத்துட்டு சர்வீஸ் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன்.
இல்லைங்கண்ணா, சர்வீஸ் நம்பர் அதுதாங்கண்ணா. அவர் 4 நாள் லீவ் போட்டிருக்காருங்கண்ணா. நீங்கள் கூப்பிட்டீங்க.
4 நாள் லீவ் போட்டா ஆல்டர்னேட் நம்பர் எடுக்கணுமா இல்லையா?
நான் சர்வீஸ்க்கு வந்து கலைவாணன் அவர் மட்டும்தானே.
நீங்க ஃபேமிலியோட எங்கேயோ போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ வண்டி நின்று போச்சு, யாரு கூப்பிடுவீங்க?
ஆ, ஆனால் சர்வீஸில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கூப்பிடணுங்க. அவங்க ஏதோ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க போல.
கூப்பிடுவாங்க. அப்ப அது எடுக்கலைன்னா என்ன அர்த்தம்னு கேக்குறேன். மூணு நம்பருமே எடுக்கல நீங்க. ஒரு காட்டுக்குள்ள நின்றுட்டு வண்டி நிக்கிறது, நார்மல் வண்டி இல்ல எலக்ட்ரிக் வண்டி, ஒரு காட்டுக்குள்ள நிக்குது, என்ன டவுட்னு கூப்பிட்டா 3 பேருமே சர்வீஸ் மேன் நம்பரும் சுவிச் ஆஃப், ஷோரூம்ல இருக்கிற பிரதீப் இருக்கிற நம்பரும் not reachable, உங்க நம்பரும் நீங்க எடுக்கல.
ம் ம்
உங்க நம்பர் திடீர்னு போகுது, திடீர்னு பிஸின்னு வருது. அப்ப பிஸின்னு வருதுன்னா நீங்க கால் போகும், வேற போன் வந்தா நீங்க எடுக்கத்தானே செய்றீங்க.
இல்லைங்கண்ணா, வேற கால் வந்து எடுக்கலீங்க. சப்போஸ் வேற யாராவது கூப்பிட்டு இருந்துருப்பாங்களா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கூப்பிட்டாலும் பிஸின்னு தான் வருங்கண்ணா.
சரி, அதுக்கப்புறம் எனக்கு மிஸ்டு கால் தெரியாது உங்க மொபைலுக்கு?
பார்க்கலீங்கண்ணா, இன்னைக்கு ஆஃபீஸ் இன்னைக்கு தான் வந்தேன் நான், அதனால தான்.
இல்ல நீங்க எத்தனை மணிக்கு ஆபீஸ் பூட்டுவீங்க?
சரிங்கண்ணா.
எத்தனை மணிக்கு நீங்க ரிலீவ், எத்தனை மணிக்கு போவீங்க வீட்டுக்கு?
ஈவினிங்களா? நேற்று நான் ஒர்க்குக்கே வரலைங்கண்ணா. வந்திருந்தா எடுத்துருந்தேன்.
அப்ப இந்த நம்பர் யாருது? உங்க நம்பரா இல்ல ஆபீஸ் நம்பரா?
இது என்ன நம்பர் தான்?
உங்க நம்பரா?
ம் ஆமாங்கண்ணா.
அப்ப நீங்க கூப்பிட்டா சொல்லிருக்கணும், உங்களை திருப்பி கூப்பிட்டா இந்த நம்பர் கூப்பிடுங்க, நான் எடுக்க மாட்டேன், ஆபீஸ் லீவுன்னு நான் சொல்லிருக்கணும்.
நேற்று ஒரு டெத்துன்னு சொல்லிட்டு வெளியே இருந்தேங்கண்ணா, கோயம்புத்தூர் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு மத்தியானம் தான் நானே ஆஃபீஸ் வந்தேன். அதனால சரி மிஸ்டு கால் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தேன் உங்களுக்கு.
கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணா தானே ஆகுது.
சரிங்கண்ணா, இப்போ நான் கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேங்கண்ணா. என்னால் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் இல்லைன்னா இது பண்ணுங்க. நீங்கள் கூப்பிட்டு நான் எடுக்காமல் இருந்திருக்கணுங்களா?
2 நாள் டியூ கட்டுறதுக்கு லேட் ஆச்சுன்னா விட்டுருவாங்களா? அதுக்கு தனியா ஃபைன் போடுவீங்களா இல்லையா?
என்னங்கண்ணா?
புரியல.
பேங்க் சைட்ல 2 நாள் டியூ கட்டுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னா அது தனியாக 2 நாளுக்கு ஃபைன் போடுவீங்களா இல்லையா?
ம் ம்
பெனால்ட்டி போடுவீங்களா இல்லையா?
போடுவாங்கண்ணா, போடுவாங்க போடுவாங்க.
போடுவீங்கல்ல. அப்ப நான் வண்டி ரோட்ல ஓட்டு போய் நிறுத்தியும் போட்டு வண்டி எடுக்க முடியல, ஓட்ட முடியல, ஃபேமிலியோட நின்றுட்டு இருக்கு.
ஆமாம். ம்
இப்ப கேரளா போய் வண்டி எடுக்கணும், வந்தீங்கன்னா நான் கூட்டிட்டு போய் வண்டி ரெடி பண்ணி கூப்பிட்டு வரணும். அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க.
நான் கேட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேங்கண்ணா.
உடனே கூப்பிடுங்க, லேட் பண்ணாதீங்க. அப்ப நான் ஆபீஸ் முன்னாடி வந்தேன்னா சரியாகாது.
அதுதாங்கண்ணா கேட்டுட்டு சொல்கிறேன் என்னென்னு. ஏன்னா நான் சர்வீஸ் கிடையாதுங்க, நானும் இங்கே கேட்டு தான் சொல்ல முடியும்.
கேட்டு கூப்பிடுங்க. இல்லை நீங்க அது ஓகே ஓகே புரிஞ்சிச்சு.
ஆ
ஓ, நான் என்ன சொல்றேன்னா அட்டன் பண்ணி ரீசன் என்னங்கிறத சொன்னா வேலை முடிஞ்சுன்ற.
ஆனால் அட்டன் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ண்ணா. வேணுக்குனே யாருமே அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
நீங்க வேணுக்கு அட்டன் பண்ணல, அப்ப அட்டன் பண்ற நம்பர் ஒரு நம்பர் கொடுக்கணுமா இல்லையா?
ஃபோனை கொடுக்கணுந்தாங்கண்ணா. அந்த நம்பர் எப்போவுமே ஆனில் தான் இருக்குங்க. அது என்னன்னு தெரில, அவரு வேறு அப்படி.
நான் எப்ப கூப்பிட்டாலும் not reachable தான் இருக்கு அந்த நம்பர். நான் எப்ப கூப்பிட்டாலும் ஏற்கனவே ஒரு தடவை வந்து இந்த மாதிரி பிரச்சனையாகி பேசாம வந்துட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கீக்கு 1.5 மாசம் கழிச்சு எனக்கு கொடுத்தீங்க.
ம் ம்
வண்டி எடுத்து 3வது நாள்ல கீ போச்சுன்னு சொல்லி 1.5 மாசம் கொடுத்து கழிச்சு எனக்கு கொடுத்தீங்க கீ, இண்டிகேட்டர் கீ.
ஆமாங்கண்ணா,
உங்களுக்கே தெரியுதா இல்லையா? அப்ப நீங்க டிலே பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுது.
தெரியுதுங்கண்ணா. ஆனால் இது டிலே பண்ணுறதுன்னா இது ஃபுல்லாமே கம்பெனி அவுட்லெட்டுங்க, எதுவுமே இங்கே ஸ்டாக் இருக்காதுங்க.
ஒரு
நம்ம வேணும்னாலும் புக் பண்ணி வந்து ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
இல்ல நான் சொல்றது என்ன, உங்களோட விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு. எங்களுக்கு தேவை ஐடியா.
ம் அதுதாங்கண்ணா ஐடியா தான் நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறேனுங்க.
ஒரு பக்கம் ஒரு வண்டி நின்னு போச்சு, எது எதுனால வண்டி நிக்குங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. எலக்ட்ரிக் வண்டி எங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்கண்ணா.
எலக்ட்ரிக் வண்டி ஏதாவது கை வச்சதுக்கு அப்புறம் நீங்க ஏன் கை வச்சீங்கன்னு கேட்பீங்களா இல்லையா?
ஆமாங்க, கேட்பாங்க.
அப்ப கேட்பீங்க. அப்ப அதுக்கு உண்டான பதில் நீங்க தானே கொடுக்கணும்.
சரிங்கண்ணா, அதை கேட்டுட்டு உங்களுக்கு.
கூப்பிடுங்க உடனே.